சொல்லுங்கள் சார்.
ஃப்ரிட்ஜ் பார்க்கணும்.
என்ன ரேட்டில் சார் பார்க்குறீங்க?
காஸ்ட்லியா?
ஃப்ரண்டில் இருக்குது சார், பாருங்கள். இதை பாருங்கள், இதான் சார் லேட்டஸ்ட் மாடல்.
ரேட் எவ்வளோ?
எண்பத்தி ஐயாயிரம் இருக்குது சார்.
இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கா?
ஃப்ரண்டில் வாங்க. அண்ணா ஆதார் கார்டு தாங்களா?
இந்தாங்க.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
Bank manager.
உங்களுக்கு சிவில் ஸ்கோர் இல்லை, இஎம்ஐ போட முடியாது.
எனக்கே சிவில் இல்லையா?
இல்லை சார், ரெடி காசு கொடுத்தா தான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜு.
சார், எனக்கு இஎம்ஐ ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சுதா?
உங்களுக்கு முடிஞ்சு சார், நீங்கள் டெலிவரி எடுத்துக்கங்க.
மாதம் எவ்வளோ பே பண்ணணும்?
மூவாயிரரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay sir, thank you.
அவர் என்ன வேலை பார்க்குறாரு?
டிம்புல ரோடு மேனாக இருக்கார்.
அவருக்கு சிவில் இருக்கு, எனக்கு இல்லையா?
சிவில் ஸ்கோர் நல்லா இருந்தாலுமே உங்களுக்கு இஎம்ஐயில் தர முடியாது.
ஏன் தர முடியாது?
நான் போன வருஷம் உங்கள் பேங்க்கில் ஒரு எட்டு லட்ச ரூபாய்க்கு கோல்டு லோன் வாங்கியிருந்தேன்.
சரி,
இந்த வருஷம் நகையை மீட்கிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லாமல் அதை திருப்பிட்டு ரெண்டாவது அடகு வைக்க உங்கள் bank வந்தேன். நீங்கள் என்ன சொன்னீங்க?
எட்டு லட்ச ரூபாயும் கட்டி மொத்தமாக நகையை மீட்டு அதுக்கப்புறம் அடகு வைங்கன்னு சொன்னேன்.
அந்த எட்டு லட்ச ரூபாயை ஒருத்தன்ட்ட கைமாற்று வாங்குற அளவுக்கு என்கிட்ட செல்வாக்கு இருந்திருந்தா நான் எதுக்கு சார் உங்கள் bank அடமானம் வைக்க வர போகிறேன்?
அதுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது.
நாங்களும் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் இஎம்ஐயில் தர முடியாது சார். ஃப்ரிட்ஜ் வேணும்னா ரெடி கேஷ் கொடுத்து எடுங்க, இல்லாட்டி கிளம்புங்க.
பச்சை புள்ள போல அழுவாதே, பாவம் பூவ போல காயாதே.